கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
மித்தனியவில் போதைப்பொருள் கடத்தல்காரரான கஜ்ஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகள் கொலை செய்யப்பட்ட வழக்கு மற்றும் மித்தெனிய பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 ரசாயன கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான வழக்குகள் நேற்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தன. மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் தடுப்பு காவலில் உள்ள பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோரும் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவிருந்தனர். இதன் காரணமாக நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீதிமன்றத்துக்கு வந்த சட்டத்தரணிகள் உட்பட அனைவரும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்ட வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபரும் கெஹல் சம்பத்தின் நெருக்கமான கூட்டாளிகளும் மொட்டு கட்சியின் முன்னாள் உறுப்பினருமான சம்பத் மனம்பேரிக்காக முன்னிலையான சட்டத்தரணி ஒருவரிடமிருந்து ஒரு துப்பாக்கியும் ரவைகளும் கண்டுபிடிக்கப்பட்டமை நேற்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த துப்பாக்கி சட்டத்தரணியின் காரில் இருந்து மீட்கப்பட்டதுடன் மேலும் ஒரு பிஸ்டல் வகை துப்பாக்கி, 15 தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட ஒரு மெகசின் மற்றும் 5 கூடுதல் தோட்டாக்கள் நீதிமன்ற வாயிலை சோதனை செய்த போலீஸ் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது துப்பாக்கி சட்டப்பூர்வமாக சட்டத்தரணிக்கு வழங்கப்பட்டமை தெரியவந்தது. இருப்பினும் நீதிமன்ற பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் இதுகுறித்து வலஸ்முல்ல போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு தகவல் அளித்ததை அடுத்து வழக்கு முடியும் வரை துப்பாக்கியை நீதிமன்ற காவலில் வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை தனமல்வில கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் பாடசாலைக்குள் வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்வதாக தனமல்வில போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. தனமல்வில கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலையொன்றில் 11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் ஏனைய மாணவர்களுக்கு வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்வதாக அதே பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிலர் பாடசாலை அதிபரிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பாடசாலை அதிபர் சந்தேக நபரான மாணவனை அழைத்து சோதனையிட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான மாணவனிடமிருந்து வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து பாடசாலை அதிபர் இது தொடர்பில் தனமல்வில போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். போலீசாரால் நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான மாணவன் சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள கடையொன்றில் இருந்து இந்த வெளிநாட்டு சிகரெட்டுகளை கொள்வனவு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள கடையின் உரிமையாளரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கடை உரிமையாளர் சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பல தடவைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடை உரிமையாளர் சந்தேக நபரான மாணவனுக்கு 100 ரூபாய்க்கு சிகரெட்டுகளை விற்பனை செய்துள்ள நிலையில் சந்தேக நபரான மாணவன் அதனை பாடசாலைக்குள் 200 ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் சந்தேக நபரான கடையின் உரிமையாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமல்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலக குழுக்களுடன் இராணுவத்தினரை தொடர்பு படுத்தும் குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வரும் நிலையில் நாடு முழுவதும் உள்ள இராணுவ முகாம்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கிகளின் விரிவான கணக்கெடுப்பை நடத்துவதற்கான இறுதிக்கட்டத்தில் இலங்கை இராணுவம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள இராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் வருணகமகே,
தணிக்கை என்பது தொடர் எண்கள், சரக்கு வவுச்சர்கள் மற்றும் ஒட்டுமொத்த பொறுப்புக்கூறலை சரிபார்ப்பதை உள்ளடக்கிய ஒரு சிக்கலான மற்றும் நேரத்தை எடுத்துக்கொள்ளும் செயல்முறையாகும். தணிக்கை கிட்டத்தட்ட இறுதி செய்யப்பட்டுள்ளது. தொடர் எண்கள், வவுச்சர்கள் என அனைத்தையும் நாங்கள் சரிபார்க்க வேண்டும். முடிந்ததும் எந்த வகையான ஆயுதங்கள் அல்லது துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளன என்பது எங்களுக்கு தெரிய வரும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக ஒரு இராணுவ முகாமில் இருந்து 73 T56 ரக துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளதாகவும் அவை பாதாள உலக குழுக்களிடம் இருப்பதாக நம்பப்படுவதாகவும் இது கடுமையான தேசிய பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியதாகவும் தெரிவித்தார். அதிகாரிகள் இதுவரை 38 ஆயுதங்களை மீட்டுள்ளனர். அதே நேரத்தில் 35 துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளன. இது தொடர்பாக குறைந்தது 13 வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா இராணுவத்தில் பயிற்சி பெற்றவர்கள், குறிப்பாக தப்பியோடியவர்கள், பாதாள உலக நடவடிக்கைகளில் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை முன்னர் எடுத்துரைத்தார். பணியில் உள்ள சிலருக்கும் குற்றவியல் தொடர்புகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் ஒப்புக்கொண்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க பாதுகாப்பு அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் இராணுவம் தொடர்புடைய விசாரணைகளில் போலீசாருக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்க உறுதியளிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மல்லாவியில் உள்ள பாலிநகர் இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றும் லெப்டினன்ட் கர்னல் பாதாள உலக நபர்களான கெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோருக்கு குறைந்தது 260 சுற்று வெடிமருந்துகளை வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது சிறைச்சாலை போக்குவரத்து வாகனத்தில் கிளேமோ குண்டு தாக்குதல் உட்பட பாதாள உலகின் ஹரக்கட்டாவை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக அந்த அதிகாரி தெரிவித்ததாக கூறப்படுகிறது. கமாண்டோ சலிந்த பலமுறை தொலைபேசி மூலம் தன்னை தொடர்பு கொண்டு 2 கிளேமோர் குண்டுகளை வழங்க அழுத்தம் கொடுத்ததாக அவர் கூறியதாக கூறப்படுகிறது.
இருப்பினும் பாதாள உலகத்திற்கு எந்த கிளேமோர்களையும் வழங்குவதை அவர் மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட அதிகாரி பின்னர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக பிரிகேடியர் கமகே கூறினார். கைது செய்யப்பட்ட அதிகாரியுடன் தொடர்புடைய வேறு இராணுவ வீரர்களின் தொடர்பு குறித்து ஏதேனும் தகவல் உள்ளதா என்று கேட்டபோது இந்த வழக்கில் வேறு யாரும் இதுவரை தொடர்பு படுத்தப்படவில்லை என்று அவர் கூறினார். குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாகவோ அல்லது பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையதாகவோ கண்டறியப்பட்ட எந்த ஒருவருக்கும் எதிராக அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இராணுவ செய்தி தொடர்பாளர் கூறினார். எந்தவொரு சிப்பாயோ அல்லது அதிகாரியோ சட்டவிரோத தொடர்புகளை கொண்டிருப்பது கண்டறியப்பட்டால் அவர்கள் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள். அனைத்து விசாரணைகளிலும் இராணுவம் போலீசாருடன் முழுமையாக ஒத்துழைக்கிறது. இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபட்ட எந்தவொரு அதிகாரிக்கும் எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க இராணுவ தளபதி தெளிவான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார் என்றும் பிரிகேடியர் வருணகமகே கூறினார். பெக்கோ சமனின் மனைவியை செப்டம்பர் 25ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த வழக்கு தொடர்பான சாட்சியங்களை வழங்க அன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் பணிப்பாளருக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டது. இதே நேரம் மாத்தளை அலவ்வ பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்ததாக கூறி பௌத்த துறவி ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாத்தளை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 38 வயதான பௌத்த துறவி அலவ்வ பகுதியின் விகாரை ஒன்றை சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட போது அவரிடம் இருந்து 10 கிராம் ஹெரோயின் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. ஏனைய இருவரிடம் இருந்தும் 17 கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் மூவரும் மினுவாங்கொடையை சேர்ந்த நேவி தினேஷ் என்பவரின் போதைப் பொருள் கடத்தல் குழுவுடன் தொடர்புடையவர்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் நமது நாடு ஆயுதமேந்திய குற்ற கும்பல்களுக்கு பலியாகியுள்ளது. அவர்கள் இந்த நாட்டில் ஒரு பாதாள உலக அரசை உருவாக்கியுள்ளனர். அவர்களுக்கு அரசியல் அதிகாரத்தினதும் போலீசாரினதும் பாதுகாப்பு கிடைத்தது. இருப்பினும் இந்த பாதாள அரசை நாம் நிச்சயமாக முடிவுக்கு கொண்டு வருவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.